உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. ப்ரூவ் பண்றதுக்கான தேவனிடத்திலேயோ உங்களுடைய குடும்பத்திலேயோ சமுதாயத்திலேயோ ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு விழப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை நீங்க என்ன தெரியுமா செய்யக்கூடாது? நழுவ விடக்கூடாது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
ஊழியம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தேவனுக்காக போராட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். hezekiah ராஜாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. எரேமியாவுல என்ன வாய்ப்பு? என்ன வாய்ப்பு கிடைச்சிச்சு? அவ என்ன ஜெபம் பண்ணா? ஐயோ என்னால் மறுபடியும் உம்முடைய ஸ்தலத்திற்கு வந்து உம்மை பார்க்க முடியாத ஆண்டவரே அப்படின்னு சொல்லி hezekiah ராஜா மத்தவங்க கூட முன்னாடி அழ கேவலப்பட்டுட்டு வெக்கப்பட்டுட்டு செவிற்புறமா திரும்பி அழுதானாம். வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவன் அந்த வாய்ப்பை என்ன தெரியுமா செஞ்சான்? என்ன செஞ்சான்னு அந்த அந்த புக்கும் சொல்லுது. ஏசாயாவின் அந்த புஸ்தகத்துல என்ன தெரியுமா சொல்லுது? அந்த வாய்ப்பை அவன் இழந்து போனான். பதினஞ்சு வருஷம் கிடைச்சிச்சு. புறஜாதி தேசத்திலிருந்து ஒருத்தன் வந்தான், ஒத்தன். அந்த ஒற்றன் வரும்பொழுது இவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? அவன் கூட்டிட்டு போய் அவனுடைய அரசாங்கத்தில் இருந்த அந்த படைஸ்தலம், அங்க அந்த காரியங்கள்லாம் இருக்கு, யுத்த யுத்தத்திற்கான அந்த இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் காட்டி கொடுத்து அனுப்பிட்டான். பாபிலோன் ராஜா என்ன தெரியுமா பண்ணிட்டான்? படையெடுத்துட்டு வந்து ஈஸியா அடிச்சிட்டான். இதெல்லாம் நமக்கு எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கு. ஆனா நாம என்ன தெரியுமா பண்றோம்? அதுல நிறைய நேரத்துல hezekiah ராஜாவுக்கு பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுத்தார். கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? அந்த வார்த்தையை மட்டும்தான் சொல்லுவோம். அதற்கப்புறம் அவன் விழுந்து போய் தேவனை மறுதளித்தது யாருமே சொல்றது இல்லையே. நான் என்னைக்குமே ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒரு வார்த்தை என்ன, இன்றைக்கு என்னை எடுத்துக்கொள்ளும் தான் காலையிலேயே ஜெபம் பண்ணுவேன். நைட்டு ஜெபம் பண்ணும்பொழுது உமக்கு சித்தமா இருந்தால் நாளை தினத்தை கொடுக்கும் தான் ஜெபம். உமக்கு சித்தமா இருந்தால். I don't make any plans. ஏன்னா ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா போனாலும் ஒரு பாவம் நான் செய்து விடுகிறேன். ஒரு நிமிஷத்துக்கு என்ன, ஒரு அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நினைச்சு பாருங்க, ஒரு வாரத்துக்கு. இந்த ஜெபம் உபவாசம் அடுத்து ஏழு நாள் கழிச்சு நீங்க ஒரு வேளை வரலாம், வராமல் போகலாம். சரியா? சரியாங்க. இப்ப என்னோட வந்து நினைச்சிட்டீங்க, உங்களுக்கு கொஞ்சம் பேர் தெரியும், தெரியாத முகங்கள் எல்லாம் இருக்கீங்க, என்ன பழக்கம் இல்லாதவங்க பழகினவங்க. இங்க வந்த உடனே ஊழியக்காரன் என்ன செய்யறான்னா, ஆண்டவரோட உங்களுக்கு ஒரு கவனத்தை ஏற்படுத்துறேன். உங்களை மாதிரியே போன வாரம் முந்தின வாரம் வந்தவங்களுக்கு ஏற்படுத்துறேன். என்ன கவனம்னா, நான் இந்த உபவாசத்திற்கு தொடர்ந்து நான் வருவேன். சுவிசேஷத்தை என்னுடைய பாரமாக கொண்டு அதை நான் இங்க வந்து தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் நான் சொல்லுவேன். நான் வரும் பொழுது என்னோட ஒருவராகிலும் ஒரு வாரத்திற்கு ஒருவராகிலும் நான் கூட்டிக் கொண்டு வருவேன். இந்த இடம் மதம் மாற்றுகிற இடம் அல்ல, மனதை தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கிற இடம் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தாங்க. சரியா? ஆனா வந்திருக்கவங்க யாருன்னா ஒப்பு கொடுத்த ஒருத்தருமே வரல. இங்க பாருங்க, பார்த்துட்டு இருப்பாங்க, வரல. ஆனா இந்த ஊழியக்காரன் பேசுறத ஒரு ஒரு வார்த்தையும் பார்ப்பாங்க, கேட்பாங்க. ஆமா, இந்த இடம் போன வாரம் இடம் இல்லை, என்ன பாஸ்டர்? இடம் இல்லாததுனாலதான் இதெல்லாம் எடுத்து ஓரத்துல நெருக்கி வச்சு, ஐயோ இத்தனை பேர் வந்துட்டாங்களே, நெருக்கி நெருக்கி ஒருத்தர் மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காங்களேன்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. யாரோட கவனத்தை ஏற்படுத்துறீங்க? Roshan pastor, humble beginning ministry. Humble beginning ministry தேவனுடைய ராஜ்யத்துல கிடையாது. ரோஷன் பாஸ்டருடைய ரோஷன் என்ற பேரே பரலோக ராஜ்யத்துல எழுதப்படவில்லை. அப்படியா? அப்ப என்ன பேர் எழுதியிருக்கு தெரியாது. என் தாயின் கர்ப்பத்துல என் தகப்பன் என்னை பெயர் சொல்லி அழைச்சிருக்காரு. அந்த பெயர் என்னன்னு தேவனுடைய ராஜ்யம் வானம் திறக்கப்படும் பொழுதுதான் எனக்கே தெரியும். இது என் தாய் வைத்த பெயர், என் தகப்பன் வைத்த பெயர். ஒரு மாம்சமான மனுஷன் சொல்ற பேரை இந்த உலகத்தை படைத்த தேவன் பரலோகத்தில் இருக்கிற ஞாபக புஸ்தகத்தை எழுதிட்டானா யாருக்கு யார் வேலை செய்யறான்னு அர்த்தம்? யாருக்கு யார் வேலை செய்யறா? நமக்கு தேவன் வேலை செய்கிறதா? We are the disciples of God. அப்ப அந்த ஞானம் யாருக்கிட்ட இல்ல தெரியுமா? hezekiah ராஜா கிட்ட இல்லாம போச்சு.